சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட விற்பனை பதிவு தாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கன்றுனா ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்கிறதா சொல்கிறாங்க. நல்ல மடி செட்டுங்க. நல்ல மடி, இன்னமும் மடி வச்சு தான் கன்று ஈனும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நல்ல மடி செட்டு, காம்பு இடைவெளி, நல்ல குணம், முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு மேயுது அப்படின்னு சொல்லிட்டு. மேய்ச்சல்லாம் குறை சொல்லவே முடியாது. தண்ணி தீவனம் ரெண்டுமே வந்து குறை சொல்ல முடியாது. இதோட பல் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு இரண்டாம் ஈத்து அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் ஈத்துக்கு எட்டு லிட்டர் வரைக்கும் பால் கறந்ததாக சொல்கிறாங்க, ரெண்டு வேளையும் சேர்த்து. இந்த இந்த ஈத்துக்கு பால் வந்து அதிகமாக தான் கறக்கும். அந்த எட்டு லிட்டரே வந்து கேரண்டி சொல்லி மாடு கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. மடி லூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் மடி வைக்கும், இன்னும் மடி வச்சு தான் கன்றுணும். மேய்ச்சலில் முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. சுழி பாருங்கள், ஒரே சுழி தான். நல்ல குணம். யார் வேணாலும் ஆண் பெண் யார் வேணாலும் வந்து கறவை கறந்துக்கலாம், யாரையும் ஒன்றும் பண்ணாது. நல்ல குணங்க. ஒரே சுழி தான் இருக்குது பார்த்துக்குங்க. இன்னொரு சுழி பாருங்கள், கரெக்டாக முதுகில் தான் இருக்குது. நல்ல அளவான மாடு தாங்க. மாடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாடு இவ்வளோ பால் கறக்குதா அப்படிங்கிறத நம்பவே மாட்டீங்க. உண்மையாகவே வந்து நல்ல மாடுங்க, நல்லா பால் கறக்கு கறக்கக்கூடிய மாடு. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. நீங்கள் ஒரு வீட்டு தேவைக்கு, ஒரு குழந்தை இருக்கிற வீட்டுக்கு தேவை அப்படின்றவங்களும் வாங்கிக்கலாம். இல்லை நம்ம காட்டில் மேய்ச்சலுக்கு மாடு வேணும், பால் தேவைக்கு மாடு வேணும் அப்படின்றவங்களும் வாங்கிக்கலாம். இன்னும் வந்து ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குது. அது வந்து மடி வச்சு தான் கன்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாடு தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நீங்கள் பாருங்கள், தண்ணி குடிக்கிறதும் வீடியோ எடுத்திருக்காரு. எந்த அளவுக்கு தண்ணி குடிக்குது, எந்த அளவுக்கு மேயுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இல்லை வீடியோவில் காட்டுறது போதுமானதாக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நேரில் வந்தும் தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்குதா, சுழி சுத்தம் எப்படி நடக்குது, என்ன மடி செட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் மாடு. அண்ட் ஃபைனலி இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் கோவில்புறையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு.
இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையும் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி மேலும் டீட்டெயில்ஸ் வேணுனாலும் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.